கள்ளச்சாராய சாவுக்கு 10 லட்சம் வந்து இழப்பீடு தராங்க தமிழக அரசு. பட்டாசு ஆலை வெடி விபத்துல இழக்கிறவங்க வந்து 3 லட்சம் தான் கொடுக்குறாங்க.
ஏன் இந்த பாகுபாடு?
தமிழகத்தில் உளவுத்துறை செயல்படவில்லைன்னு சொல்றாங்க.
உளவுத்துறையா எங்க இருக்குதுங்க அது?
Taste Daily. Taste the Daily.
தேர்தல் ஆணையம் என்பது ஒன்று இல்லை தமிழ்நாட்டில். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
கள்ளச்சாராய சாவுக்கு 10 லட்சம் வந்து இழப்பீடு தராங்க தமிழக அரசு. பட்டாசு ஆலை வெடி விபத்துல இழக்கிறவங்க வந்து 3 லட்சம் தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கும்.
ஏன் இந்த பாகுபாடு? எல்லாரும் அவங்களும் வந்து குறைந்தபட்சம் அந்த பட்டாசு ஆலை அதிபர்கிட்ட ஒரு பாதி பணமும் அரசு பாதி பணமும் கூட போட்டு அந்த 10 லட்சமாக கொடுக்கலாம். இது தொடர்ந்து அங்கே நடக்குது, சிவகாசியில் நடக்குது, இன்னும் பல இடங்களில் சில இடங்களில். அதற்கான கட்டுப்பாடு, ஆய்வு அடிக்கடி போய் அதுக்கெல்லாம் இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் அதெல்லாம் இருக்கிறாங்க, போகிறாங்க. ஆனால் அவங்க அது வேண்டிய என்ன கொடுக்கணுமோ அதை வாங்கிட்டு அவங்க மண்ணு போயிடுறாங்க.
மரக்காணத்துல பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயத்துல இறக்கும் போது பாத்தீங்கன்னா அதிகாரிகளை மாத்துனாங்க, எஸ்பி சம்பந்தப்பட்ட அதிகாரியை மாத்துனாங்க. அதே போல இப்ப கள்ளக்குறிச்சியிலையும் வந்து அந்த எஸ்பி மாவட்ட ஆட்சியரை மாத்துனாங்க. சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு கொலை நடந்தது, சமீபத்துல நடந்தது. அதுக்கும் பாத்தீங்கன்னா அங்க இருக்க அதிகாரிகளை மாத்துறாங்க. அதிகாரிகளை மாத்திட்டு திமுக அரசு அவங்களோட பொறுப்புல இருந்து தப்பிக்க பாக்குறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அது மக்கள் அதிகாரிகள் மாற்றம், அதோட அவங்க மக்களுடைய வாயை அடைக்கணும் அப்படின்ற மாதிரி அது பேசப்படக்கூடாது என்பது அதிகாரிகளை மாற்றம். அதிகாரிகளை மாற்றி நம்மளுக்கு சொன்ன மாதிரி நம்மகிட்ட ஆட்சி இதெல்லாம் வாரம் ஒரு முறை ஆய்வு பண்ணணும். இப்போ ஒரு பகுதி, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அல்ல இன்ஸ்பெக்டருக்கான ஒரு பகுதி இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. அந்த பகுதியில் அவருக்கு ஆளுமைக்கு உட்பட்ட அந்த பகுதியில் சப் இன்ஸ்பெக்டரோ இன்ஸ்பெக்டரோ அங்கே இந்த மாதிரி மதுவோ அல்லது திருடோ அல்லது மற்ற குற்றங்களோ கொலையோ கொள்ளையோ எந்த குற்றங்கள் சமூக விரோத செயல்கள் நடந்தாலும் அவரை பொறுப்பேற்க செய்து அவரை குறைந்தபட்சம் ஓராண்டு பணியிலிருந்து நீக்க வேண்டும். இப்படி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தால்தான் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு சரியாக செயல்படுத்தப்படும்.
தமிழகத்தில் உளவுத்துறை செயல்படவில்லைன்னு சொல்றாங்க.
உளவுத்துறையை எங்க இருக்குதுங்க அது?
இல்லை, உளவுத்துறை எங்கே இருக்குன்னு கேட்கல, விக்ரவாண்டியில் இருக்கா?
விக்கிரவாண்டி வந்துட்டாங்க.
அதான் முடிஞ்சு போச்சு, கத்தோட முடிஞ்சு போச்சு விக்ரவாண்டி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில்.
உளவுத்துறை அதை சொல்றதுக்கு அதை கேட்கறதுக்கு யார் இருக்காங்க? உளவுத்துறை அவங்க சரியாக செயல்படுறது தயாராக தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னால் என்ன பண்ணால், பொதுவாக காலையில் இந்த உளவுத்துறையினுடைய தலைவர் காலையில் எழுந்ததும் 7 மணிக்கு முதலமைச்சரை பார்த்து பிரீஃப் பண்ணுவார். பிரீஃப்னா அன்றைக்கு அல்லது நேற்றுக்கு நடந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு அல்லது முக்கியமான செய்திகள் மற்றதெல்லாம் சொல்லுவார். அதான் பிரீஃப் பண்ணுவார். முதல் வேலை அவர் அதுதான். இப்படி காலகாலமாக நடக்கிற ஒரு செயல். ஆனால் இப்போ யார்கிட்ட போய் சொல்கிறது, யார் கேட்கறது அவருக்கு உளவுத்துறை தலைவருக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கிறாருன்னு சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
திமுக ஆட்சியில காவல்துறையோட கைகள் கட்டப்படுறதுன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. எப்படி ஐயா பாக்குறீங்க?
காவல்துறை
காவல்துறையோட கைகள் கட்டப்படு, சுதந்திரமா செயல்பட முடியல, அதனாலதான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது தொடர்ந்து.
அது உண்மைதான், ரவி சொல்றது உண்மைதான். அவங்க சுதந்திரமாக செயல்பட்டாங்க காவல்துறை. என்ன நம்ம ஒரு காலத்தில் சொல்லுவேன், நான் காவல்துறை நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை மாதிரி சிறந்த காவல்துறை எங்குமே இல்லைன்னு சொல்லுவோம். இப்போ அதற்கு காரணம் தம்பி சொல்ற மாதிரி அவருடைய கைகளை கட்டி போட்டுட்டு எல்லாமே இவங்களே திமுகவில் இருக்கிற சின்ன தலைவர்கள் பெரிய தலைவர்கள் வரைக்கும் அவர்களே அரசு வச்சதுனால காவல்துறையினுடைய செயல்பாடு இப்படி இருக்கு. ஆனால் காவல்துறை எதாக இருந்தாலும் நம்ம காவல்துறை மேலே தானே குற்றம் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
விக்கிரவாண்டி தேர்தலில் முறைகேடுகள் வந்து புகார் கொடுத்துருக்கீங்க,
புகார் கொடுத்துருக்கீங்க. பட் ஆனால் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல.
எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
பாமக அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போய்?
கேள்வி, தேர்தல் ஆணையம் என்பது ஒன்று இல்லை தமிழ்நாட்டில். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும், புரியுதா? நான் தான் சொன்னேன், வேடிக்கை சொன்னேன். தேர்தல் ஆணையத்தில் ஒரு நாளைக்கு போகிறாங்க, 4 பேர் போகிறாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தா மிளகாத்தூளை தூவிட்டு அது காரணம் எதுவுமே பார்க்கல அப்படின்னு அங்கே ஹெட்டாக ஒருத்தர் பார்க்க தேர்தல் ஆணையத்துக்கு அவர்கிட்ட போய் என்ன ஆச்சு நீங்கள் பண்ண விசாரிச்சிங்களா, அது ஒழுங்கே நடந்ததா அப்படி இப்படின்னு. அங்கே போகிற உள்ள நுழைஞ்சதுமே என் கண்ணில் மிளகாத்தூளை தூவிட்டாங்க. என்னால் ஒன்றும் பார்க்க. சரி, மறுபடியும் ஒரு 4 பேர் அதே மாதிரி 4 பேர் அப்போ அனுப்புவாங்க தேர்தல் கழகம். அவங்க கண்ணிலையும் அதே மாதிரி தூவிட்டாங்க.
Taste Daily. Taste the Daily.